எல்லாத்துலயும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. இப்போ ஒருத்தன் போய் ஒரு தப்பு பண்ணிட்டான், சாமியார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு போயிடுவோம்,
Pathiriyar
தப்பு பண்ணிட்டோமே மன்னிப்பு கேட்டு போயிடுவோம். போனோம்னா ஒரு நடுப்புற ஒரு திரையை வச்சுட்டு இந்தாண்ட அவர் இருந்துக்கிட்டு என்னப்பா பண்ணேன், தப்பு பண்ணிட்டேன் ஃபாதர் அப்படின்னா. இந்த ஆள் சும்மா இருக்க வேண்டியதானே, அந்த தெற்கு தெருவில் இருக்கிறாளே அவள்கிட்டயா அப்படின்னா.
வந்துட்டு போனான்.
இவன் இல்ல ஃபாதர் இல்ல ஃபாதர்னா, கிழக்கு தெருவில் இருக்கிறாளே அவளோ அப்படின்னா, அவ இல்ல. ஃபாதர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஏழு எட்டு பேரை சொன்னார். இந்த பையன் என்ன பண்ணா, நாளைக்கு வந்து மன்னிப்பு வாங்கிக்கிற ஃபாதர் போயிட்டான். வெளியில அவன் நண்பன் என்ன அவன் கேட்டான், என்ன மன்னிப்பு கேட்டியானா, இல்ல ஒரு ஏழு அட்ரஸ் புதுசா தெரிஞ்சதுன்னா.